வெற்றி பெறுவதற்கு இந்த ஐந்து மனநிலைகள் மிகவும் முக்கியமாம். வாங்க, இதனை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம்.
பொதுவாகவே நாம் வெற்றியை அடைவதற்கு மனநிலை மிகவும் முக்கியம். அதுவும் வெற்றியை அடைவதற்கு சில குறிப்பிட்ட மனநிலைகள் மிகவும் அவசியம். இந்த மனநிலைகள் சவால்களை சமாளிக்கவும், கடினமான நேரங்களில் விடாமுயற்சியுடன் இருக்கவும், வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளவும் உதவுகின்றன. இந்த பதிவில் வெற்றியை உருவாக்கும் ஐந்து முக்கிய மனநிலைகளைப் பற்றி விரிவாக பார்ப்போம். ஒன்று. வளர்ச்சி மனநிலை. வளர்ச்சி மனநிலை என்பது திறமைகள் மற்றும் புத்திசாலித்தனம் ஆகியவை முயற்சி மற்றும் கற்றல் மூலம் உருவாக்கப்படலாம் என்ற நம்பிக்கை. இந்த மனநிலை உள்ளவர்கள் சவால்களை தழுவி பின்னடைவுகளிலிருந்து கற்றுக்கொண்டு தொடர்ந்து தங்களை மேம்படுத்திக் கொள்ள முயற்சிக்கிறார்கள். மாறாக, நிலையான மனநிலை உள்ளவர்கள் தங்கள் திறமைகள் நிலையானவை என்று நம்புகிறார்கள், சவால்களை தவிர்க்கிறார்கள், விமர்சனத்தால் அச்சுறுத்தப்படுகிறார்கள். வளர்ச்சி மனநிலையை வளர்ப்பது புதிய திறன்களை கற்றுக்கொள்வதற்கும் தடைகளை தாண்டி முன்னேறுவதற்கும் முழு திறனை அடைவதற்கும் முக்கியமாகும். இரண்டு. நேர்மறை மனநிலை. வாழ்க்கையின் நல்ல விஷயங்களில் கவனம் செலுத்துவது மற்றும் சவால்களை ஒரு நேர்மறையான கண்ணோட்டத்தில் பார்ப்பதே நேர்மறை மனநிலை. இந்த மனநிலை உள்ளவர்கள் நம்பிக்கையுடனும் உற்சாகத்துடனும் தீர்வுகளை கண்டுபிடிப்பதில் கவனம் செலுத்துபவர்களாகவும் இருக்கிறார்கள். நேர்மறை மனநிலை மன அழுத்தத்தை குறைக்கவும், மனநிலையை மேம்படுத்தவும், சிக்கல்களை தீர்க்கும் திறனை அதிகரிக்கவும் உதவும். மூன்று. விடாமுயற்சி மனநிலை. இலக்குகளை நோக்கி கடினமாக உழைக்கும் மற்றும் தடைகள் ஏற்பட்டாலும் கைவிடாத தன்மைதான் விடாமுயற்சி மனநிலை. இந்த மனநிலை உள்ளவர்கள் அர்ப்பணிப்பு, பொறுமை மற்றும் கடின உழைப்பின் முக்கியத்துவத்தை புரிந்து கொள்கிறார்கள். அவர்கள் தோல்விகளை கற்றல் வாய்ப்புகளாக கருதுகிறார்கள், இலக்கை அடையும் வரை தொடர்ந்து முயற்சிக்கிறார்கள். நான்கு. கற்றல் மனநிலை. தொடர்ந்து புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதற்கும் தங்களை மேம்படுத்திக் கொள்வதற்கும் உள்ள விருப்பமே கற்றல் மனநிலை. இந்த மனநிலை உள்ளவர்கள் புதிய யோசனைகளுக்கு திறந்த மனதுடன் இருக்கிறார்கள், கேள்விகளை கேட்கிறார்கள், தவறுகளிலிருந்து கற்றுக்கொள்கிறார்கள். கற்றல் மனநிலை தனிப்பட்ட மற்றும் தொழில்முறை வளர்ச்சிக்கு முக்கியமாகும். ஐந்து. இலக்கு சார்ந்த மனநிலை. இலக்கு சார்ந்த மனநிலை என்பது தெளிவான இலக்குகளை அமைத்து அவற்றை அடைவதில் கவனம் செலுத்துவது. இந்த மனநிலை உள்ளவர்கள் தங்கள் இலக்குகளை அடைய திட்டமிட்டு ஒழுக்கத்துடன் செயல்படுகிறார்கள். இலக்கு சார்ந்த மனநிலை நேரத்தை திறம்பட நிர்வகிக்கவும், முக்கியமான பணிகளில் கவனம் செலுத்தவும், முன்னேற்றத்தை கண்காணிக்கவும் உதவுகிறது. இந்த மனநிலைகள் ஒன்றோடொன்று தொடர்புடையவை. அவற்றை ஒருங்கே வளர்ப்பது வெற்றிக்கான ஒரு வலுவான அடித்தளத்தை அமைக்கும். இந்த மனநிலைகளை வேண்டுமென்றே வளர்ப்பதன் மூலம் நாம் அனைவரும் வெற்றிகரமான மற்றும் நிறைவான வாழ்க்கையை உருவாக்க முடியும்.
Thanks for watching this video. Please subscribe our channel. Thank you.